போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சதாசிவ பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் கந்தசாமி நகர் அருள்மிகு சதாசிவ பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாயம். சிவாய நம. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வாயென நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூழ்மறைக்காடரோ சரக்க இக்கதவும் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சதாசிவ பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல சதாசிவ பெருமானுக்கு அருட் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப்பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்தும் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நுடலடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் பன்முழுதி வழுத்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு சதாசிவ பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 66வது திருப்பதிகம் திரு ஆலவாய். முத்தி தருவது நீரு, முனிவரணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினைத் தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியைத் தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயினதீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருவாசகம். மணிவாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய அருட்பத்து மகாமாயா சுத்தி எழுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். சோதியே சுடரே சுருளி விளக்கே சுரிகுழல் வனைமுடமிடந்தை வாதியே பரணே வால்கொள் விண்ணீற்றாய் பங்கயத்து அயனமாளரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர்க்குருந்த மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. திருத்தொண்டர் புராணம். சென்றவரும் கஞ்சாரர் மனமிசைந்தபடி செப்ப குன்றனைய புயத்தேயர் கோனாரும் மிக விரும்பி நின்ற நிலைமையின் இரண்டு திறத்தார்க்கும் நேர்வாய மன்றல் வினை மங்களனால் மதிநூல் வல்லார் வகுத்தார். சிவஞான போதம் சாதனப்பயன். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செழுமே. தீராத ஓர் ஐம்புலச் சேட்டையும் தீர்ந்து போய் வெங்கூரார் மழுவாளி நின்பாதம் குழைந்து போற்றி நீராயுருகி தொழுது உன் எதிர் நிற்கும் வண்ணம் ஒரு நாள் உளதோ தமியேற்கும் உரைத்திடாயே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல சதாசிவ பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.